ஆன்மீக நெஞ்சங்கள் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ வேண்டும் என்று ஸ்ரீ மகாராஜகாளிகாம்பிகையை வேண்டிக் கொண்டு, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் மரம் செடி கொடிகளா இருந்தாலும் சரி, மிருகங்களா இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, வைரஸ்களா இருந்தாலும் சரி, பாக்டீரியாக்களா இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத பூச்சிகளா இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஒரு வகையான சக்தி நிலையிலிருந்து தான் உருவாகி இருக்கும். இது எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு வகையான சக்தி நிலைகள் தங்கி இருக்கும். பல வகையான சக்தி நிலைகள் ஒன்னா கலந்து அது கலக்கும் போது ஒரு லிமிட்டுக்கு மேல அதுல இருந்து ஒரு சில சக்தி நிலைகள் எதிரொலிக்கும். அதுதான் நம்ம கண்ணுக்கு உருவமா காமிக்கும், நமக்கு அது உருவமா தெரியும். அதுல ஒரு சில சக்தி நிலைகள் அருவுருவமாவே தங்கி இருக்கும், அதுகளுக்கு உருவம் எடுத்துக்காது. அந்த சக்தி நிலைகளுக்கு பேர் தான் ஆரா. அந்த சக்தி நிலைகள் உருவம் இல்லாம இருந்தாலும் அதுக்குன்னு தன்மைகள் இருக்கு. அந்த தன்மைகள் ஒரு உயிரினத்தினுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் அது பிரதிபலிக்கும். அதுக்கு பேர் தான் ஆரா. இதுல நிறைய வகை இருக்கு. பிளாக் கலர்ல ஆரம்பிச்சு பியூர் ஒயிட் வரைக்கும் கலர் கலரா கலர் கலரா அது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். அது எப்படி அதுதான் உருவம் கண்ணுக்கே தெரியாது, அது எப்படி நிறைய வகையில நிறைய கலர்ல இருக்கு? இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானத்துல ஒரு ஆத்மா இல்ல ஒரு ஆவி அது இருக்கிற இடத்துல கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு மெக்கானிசம் வச்சிருப்போம். அதுல வந்து அந்த இன்ஃப்ராரெட் மாதிரி அதுல கலர்ல காமிக்கும். ஒரு ஆத்மா ஒரு இடத்துல இருக்குன்னா அதுக்கு அர்த்தம் அதனுடைய சக்தி நிலை அரு உருவமா அந்த இடத்துல இருக்குதுன்னு அர்த்தம். நல்லா தெரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய சக்திகள் கலந்து எதிரொலிக்கிறது தான் உருவம். அதுல ஒரு சில சக்திகள் எதிரொலிக்காம அப்படியே அருவுருவமாவே இருக்கும். இந்த உடலை விட்டு உயிர் வெளியில போனாலும் அந்த தன்மை, அந்த அருவுருவமா இருக்கிற தன்மை அப்படியே தான் இருக்கும். அதை வச்சுதான், அதை ஃபீல் பண்ணி தான் ஒரு சிலர் இந்த இடத்துல கெட்ட ஆத்மா இருக்கு, இந்த இடத்துல நல்ல ஆத்மா இருக்குதுங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அந்த மிஷினை வச்சு அந்த ஆவியோ இல்ல அந்த உயிரினமோ இல்ல அந்த ஆத்மாவோ அந்த இடத்துல இருக்குதுன்னா அதனுடைய சக்தி நிலை அதுல வெளிப்படுத்தும். அது அந்த கலர் கலரா அதுல தெரியும். அப்ப அந்த ஆத்மா கோபமா இருக்கா, திருப்தியா இருக்கா, சந்தோஷமா இருக்கா, அது நம்மளை தாக்குமா, இப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் அந்த மிஷின்ல அதுல வர்ற கலரை வச்சுதான் அவங்க அதை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அப்படித்தான் இந்த ஆராவும் அரு உருவமாக இருக்கும் ஒரு சக்தி நிலை. இந்த சக்தி நிலை பல வண்ணங்கள்ல இருக்கும். ஒவ்வொரு வண்ணத்துக்கும் ஒரு குணம். நம்ம உணர்வு மாறும் பொழுது அதன் வண்ணம் மாறும். ஆனா அது கண்ணுக்கு தெரியாது. அந்த ஆராவை நம்ம பார்க்கவோ அதை சீண்டவோ நம்ம ட்ரை பண்ணிடவே கூடாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய உணர்வையும் உயிர் நிலையையும் அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய மென்டாலிட்டி, இது எல்லாமே அந்த ஆராவை பொறுத்து தான் இருக்கு.
நம்ம அதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நம்மளுடைய ஆராவையும் சரி, நம்மளுடைய உயிர் நிலைகளையும் சரி நம்மளால மாத்திக்க முடியாது. அடுத்தவங்களுடைய ஆராவை நம்ம உணர ட்ரை பண்ணவே கூடாது. அது நம்மளை ரொம்ப பாதிக்கும். அடுத்தவங்களுடைய ஆரா நம்ம உணரும் பொழுது அது நம்மளை ரொம்ப பாதிக்கும். நம்மளுடைய ஆராவும் இன்னொருத்தவங்களுடைய ஆராவும் ஒண்ணு சேரும் பொழுது அதுல ஒரு சில சக்தி நிலைகள் மாறுபட ஆரம்பிக்கும். அதுலதான் நம்மளுடைய உடல்நிலை பாதிக்கப்படுறது. இப்ப இந்த கண் திருஷ்டி, சொல் திருஷ்டி, இதெல்லாம் எப்படி நம்ம ஆராவை டிஸ்டர்ப் பண்ணிடும். அந்த கண் திருஷ்டி எல்லாம் அவங்களுடைய ஆராவும் நம்ம ஆராவும் கலக்கும் பொழுது ஒரு வகையான மாற்றம், சக்தி நிலை மாற்றம் நம்ம அந்த ஆராவுக்கு ஏற்படும் பொழுது அது நம் உடலையும் சேர்த்து எண்ணங்களையும் சேர்த்து பாதிப்படைய வைக்கும். நம்ம எல்லாமே அந்த பிசிக்கல் பாடியை தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இந்த உடம்பு, இந்த தோல், இந்த சதை, இந்த எலும்பு, இதைத்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சாதாரணமா இருக்கிறவங்க பார்க்கக்கூடிய விஷயம். இதுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டால், இதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நம்ம டாக்டர்கிட்ட போவோம். டாக்டர் பிசிக்கலா என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவார். ஆனால் ஆராவை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும், ஆராவை சீரமைக்க வேண்டும், ஆராவை சரியா பார்த்துக்கணும்னா நம்ம நமக்குள்ள ரொம்ப ஆழமா பார்க்கணும். நமக்குள்ளேயே நம்ம ஆழமா பார்த்தோம்னா நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய ஆரா சுத்திகரிக்கப்படும். நல்ல ஆராவா அமைய ஆரம்பிச்சிடும். நம்ம எப்ப நம்ம உள்ள ஆழமா நம்மளை பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் அது நடக்கும். அப்ப நம்ம எப்படி நம்மளை உள்ள பாத்துக்கிறது? கண்ணாமூழியில இருந்து அப்படி கண்ணு உள்ள திரும்பியா போய் பார்க்க முடியும்? மனக்கண், அதான் மூன்றாம் கண், மனக்கண். தியானம் மூலியமா, மெடிடேஷன் மூலியமா நம்ம நம்மளை உணர ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஆரா தானாவே சரி செய்ய ஆரம்பிச்சுக்கும். அப்போ நம்ம பக்கத்துல வர்ற சக்தி நிலை என்னங்கிறது நம்மளால உணர முடியும். நம்ம ஆரா நமக்கு உணர்த்த ஆரம்பிச்சிடும். நமக்குள்ள நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வெளியில இருக்கிற ஆரா கூட நம்ம கனெக்ட் ஆகுவோம். அதை நம்ம சரி செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஆரா லிமிட்டுக்குள்ள எப்பேற்பட்ட சக்தி நிலை உள்ள நுழைஞ்சாலும் அதனுடைய ஆற்றல் நம்ம ஆரா என்னும் ஆற்றல் கண்டுபிடிச்சு நம்மளுக்கு உணர்த்த ஆரம்பிச்சிடும். அதுக்குதான் தியானமும் மெடிடேஷனும் நாம் பயன்படுத்திக் கொள்வது. நம்ம மனசு, நம்ம உடல், நம்ம உயிர், நம் எண்ணங்கள், இதெல்லாம் எப்படியெல்லாம் நமக்கு உள்ள அடங்கி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய ஆராவும் அடங்கி இருக்கும். இல்ல வெளி சூழ்நிலைகள், வெளியில இருக்கிற வேற ஆற்றல், வேற சக்தி நிலை நம்ம ஆராவை டிஸ்டர்ப் பண்ணும் பொழுது நம் உள் சூழ்நிலையும் நம் எண்ணங்களும் நம் உடல் சூழ்நிலையும் இதனால் கண்டிப்பா பாதிக்கப்படும். அதுதான் கண் திருஷ்டி, சொல் திருஷ்டி, இதெல்லாம் நம்ம சொல்ல வர்றது. அப்ப இந்த ஆராவை எப்படி சுத்தப்படுத்திக்கிறது? இந்த ஆராவை சுத்தப்படுத்துறதுக்கு எளிமையா ஒரு நாலு வழி நாலு வழி இருக்கு. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கும் பொழுது எந்திரிச்சு நம்ம குளிச்சு விளக்கு போடும்போது நம்ம ஆரா ஆட்டோமேட்டிக்கா சுத்தமாக ஆரம்பிச்சிடும். நம்ம காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சு ரொம்ப டயர்டா இருப்போம். டயர்டா இருந்த உடனே நம்ம பாத்ரூம்ல போய் வேகமா தண்ணியை தலையோட ஊத்தி குளிச்ச உடனே உடம்பு ஃப்ரெஷ் ஆயிடும். அப்போ நம்ம நம்ம உடலை சுத்தப்படுத்தும், நம்ம உடம்புக்கு தண்ணியை ஊத்துறது மூலியமா நம்ம உடம்பு சுத்தி இருக்கிற ஆராவை நம்ம கிளீன் பண்ணிக்க முடியும்.
இதை விட இன்னும் இந்த ஆத்துலயோ குளத்துலயோ கிணத்துலயோ குளிச்சா நம்ம ஆரா இன்னும் வேகமா சுத்தமாகும். இப்ப தண்ணி நீங்க மேல தலையோட ஊத்தும் பொழுது அந்த ஆரா கொஞ்சம் விலகி நிற்கும். மறுபடியும் தொடச்சதுக்கு அப்புறம் அந்த ஆரா மறுபடியும் நம்மளை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். இதே ஆத்துல நீங்க போய் குளிக்கும் பொழுது, அந்த தண்ணிக்குள்ள விழுந்து குளிக்கும் பொழுது நம்ம ஆரா மொத்தமா நெகட்டிவ்னஸ் ஃபுல்லா அதை அடிச்சுக்கிட்டு போயிடும். அப்போ அந்த ஆறாவுல இருக்கிற சக்தி நிலை மாற்றமடைய ஆரம்பிச்சிடும். அப்போ நீர் மூலியமா நம் உடலை, நம் ஆறாவை நாம் சுத்தப்படுத்திக்க முடியும். இரண்டாவதாக நெருப்பு, நெருப்பு குளியல், ஃபயர் பாத். நெருப்பு குளியல்னா நெருப்பை தூக்கி மேல போட்டுக்கிறதோ மேல ஊத்திக்கிறதோ அல்ல. கோயில்கள்ல போய் நீங்க சாமி கும்பிட்ட உடனே தீபார்த்தனையை கொண்டாந்து காமிப்பாங்க. அந்த தீபார்த்தனை இப்படி ஒத்திக்குவோம் நம்ம. அதை அப்படி எடுத்து தெரியாதவங்க இப்படி இப்படின்னு நம்மலாம். ஆனா தெரிஞ்சவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க அதை எடுத்து இப்படி இப்படி செய்வாங்க. இப்படி எதுக்காக செய்வாங்கன்னா, அந்த நெருப்பை எடுத்து நம் உடலில் பரப்பி அந்த ஆறாவை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் அதை செய்கிறாங்க. மூன்றாவது முறை, மூலிகைகளை வைத்து நம் ஆறாவை நாம் சுத்தப்படுத்திக்க முடியும். இப்ப இந்த வேப்பிள்ளை, வேப்பிலை அடிப்பாங்க. நிறைய பேய் பிடிச்சிருக்குது, கண் திருஷ்டி இருக்கு, மந்திரிக்கிறேன், இதெல்லாம் சொல்லி இந்த வேப்பலை அடிப்பாங்க. அந்த வேப்பிலை அடிக்கிறது என்ன தெரியுங்களா? அந்த வேப்பிலையில இருக்கிற குணம், நல்ல குணம், அதை நம்ம மூஞ்சி நேர் இப்படி வீசும் பொழுது அங்க இருக்கிற ஆறாவா அதை விலக்கி கொண்டு போயிடும். அப்ப நம்மளை சுத்தி இருக்கிற சக்தி நிலை டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா அந்த வேப்பிள்ளையை அதை அடிச்சு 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 அதை அப்படியே சரி கட்டி கொண்டுட்டு போயிடும். அத்தோட அதை அப்படியே விலக்கி கொண்டுட்டு போய் நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தி கொடுத்துடும். நம்ம அரச மரத்தை சுத்துறது, வன்னி மரத்தை சுத்துறது, வில்வ மரத்தை சுத்துறது, ஒரு கோவில்ல இருக்கிற தலவிருட்சத்தை சுத் ஒரு கோவில்ல இருக்கிற மரத்தை சுத்துறது, தலவிருட்சத்தை சுத்துறது, இந்த மாதிரியான வேலை செயல்பாடுகள் எல்லாம் நம் ஆறாவை சுத்தம் செய்து கொள்வதற்காக நாம் பயன்படுத்துவது. சோ மூலிகை மூலியமா நம்மளை சுத்தப்படுத்திக்கிறது ஒரு வகை. நான்காவது கோவில். நம்ம கோவில்ல போய் உட்கார்ந்து ரொம்ப நேரம் அந்த கோவில்லயே உட்கார்ந்து இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா கோவில்ல நடக்கிற ப்ராசஸ் ரொம்ப மொல்ல நடக்கும். அந்த கோவில்ல இருக்கிற எனர்ஜி லெவல் நம்ம உடம்புல இருக்கிற ஆறாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை கரைச்சு வெளியில கொண்டுட்டு போக ஆரம்பிக்கும். கோவில் அடிக்கிற மணி, கோவில் அடிக்கிற உரிமை சத்தம், மேலதாளம், நாதஸ்வரம், இந்த மாதிரியான சத்தங்கள் நம் சக்தி நிலைகளோட கலக்கும் பொழுது அதுல இருக்கிற கெட்ட சக்திகள், அதுல இருக்கிற தேவையில்லாத ஆற்றல்களை அது வெளியில எடுத்துட்டு நம்ம ஆறாவா அதை ஆட்டோமேட்டிக்கா சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிடும். கோவிலை சுத்துறதும் அதுதான். நீங்க கோயில் பிரகாரத்தை சுத்தி வரும்பொழுது நம்ம உடம்புல இருக்கிற ஆறாலாம் இப்படி சுத்தி விட்டு பாருங்க, நீருக்குள்ள இப்படி சுத்தி விட்டீங்கன்னா அப்படியே சுழற்சி மாதிரி போகும். அந்த மாதிரி நீங்க கோயில் இப்படி சுத்தி சுத்தி வரும்போது உங்க ஆறா வந்து விலகி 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 அங்க வெளியில இருக்கிற அந்த கோவில்ல இருக்கிற ஆறா நமக்குள்ள ஏறி நமக்கிட்ட இருக்கிற ஆறா அங்கிட்டு வெளியில போக ஆரம்பிக்கும். ஆன்மீக உறவுகள் அனைவரும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும் என்று ஸ்ரீ மகாராஜ காளிகாம்பிகையை வேண்டிக் கொண்டு நன்றி, வணக்கம்.